வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது அட்சயா சபரிமுருகன். கரூரில் நெல்சன் விளையாட்டு குழு சார்பில் ஆறாம் ஆண்டு சாலை ஓட்ட போட்டியில் இளைஞர்கள் உற்சாகம் காட்டினர். இனி விரிவான செய்திகள். கரூர் மாவட்டம் புலியூர் கடைவீதி பகுதியில் நெல்சன் விளையாட்டு குழு சார்பில் ஆறாவது ஆண்டாக ஆண்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் ஐந்து கிலோமீட்டர் தொலைவு சாலை ஓட்ட போட்டி நடைபெற்றது. கரூர் மாவட்ட தடகள சங்கத்தின் அனுமதி நடைபெற்றது. இந்த போட்டியில் பங்கேற்ற இளைஞர்கள் புலியூர் கடைவீதியிலிருந்து பி வெள்ளாளப்பட்டி வரை சென்று மீண்டும் புலியூர் கடைவீதியை வந்தடையும் வகையில் இந்த ஐந்து கிலோமீட்டர் தொலைவிற்கான ஓட்டப்போட்டி நடைபெற்றது. இந்த ஓட்ட பந்தயத்தில் ஒருவரை ஒருவர் முந்தி செல்லும் வகையில் இளைஞர்கள் விவேகமாகவும் வேகமாகவும் ஓடி இலக்கை அடைந்த நிகழ்ச்சி பார்வையாளர்களை பரவசப்படுத்தியது. நிகழ்ச்சியில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பரிசு பணம், கோப்பை, சான்றிதழ் வழங்கி வாழ்த்து தெரிவித்தனர். போட்டிகளுக்கான ஏற்பாடுகளை புலியூர் நெல்சன் விளையாட்டுக் குழு நிறுவனரும் செயலாளருமான நல்லாசிரியர் வீர திருப்பதி செய்திருந்தார். ஜி த்ரீ செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா சம்பத்குமார்.
நான்கிலிருந்து பத்து நபர்கள் வழங்கும் நெல்சன் விளையாட்டு குழு. நான் உற்சாகப்படுத்துங்க. எவ்வளவு தூரம் அஞ்சு கிலோமீட்டர் ஓடி வராங்க வீரர்கள். எல்லா வீரர்களும் சாதனை.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.